கடகராசி ஒருத்தவங்க மேல அன்பு வச்சுட்டாங்கன்னா அந்த ஒரு படத்துல வர்ற மாதிரி தாங்கு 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 தாங்குன்னு தாங்கிட்டே இருப்பாங்க.
சார் கூச்சமே இல்ல,
எதிர்பார்க்கவே இல்லையே.
ஆனா நான் அன்பு தானே வைக்கிறேன், ஏன் திருப்பி வைக்க மாட்டேங்கிறேன்?
அன்பால டார்ச்சர் செய்யக்கூடியவர்களா
கடகராசிங்க.
எனக்கு சிரிப்பு வரல.
ஓரளவு உண்மைதான்.
உங்க அன்பே அடுத்தவங்களை தொந்தரவு செய்யக்கூடிய அளவு இருக்கும் அப்படிங்கிறாங்க.
தொந்தரவு செய்யக்கூடிய அளவுக்கான எனக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும்,
இங்க இருக்க எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை இருக்கு. எவனும் எதுக்காகவும் வரமாட்டான். வாழ்க்கையில ஒரு தடவை ஏமாறலாம், அதையே பழகிக்காத.
மிதுன ராசி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம இருக்கவே மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம இருக்க மாட்டாங்க.
யாராவது ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு பர்சன் வேணும் உங்களுக்கு, ஆமா.
கூட இருந்துட்டே இருக்கணும்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டதே என்னோட ஃப்ரெண்டு தான். சோ இப்போ வரைக்கும் என் கூடவே தான் இருக்கிறாரு மனுஷன்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
சார் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க சார். முதலாளிகளை ஏமாத்த மாட்டாங்க. மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கண்டுக்கலனா கூட இவங்க வேலையை கரெக்டா பண்ணுவாங்க.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
மீன ராசி சார் எதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் அவ்வளவா அவங்க வாழ்க்கையில எடுத்துக்க மாட்டாங்க.
வரணுமா? வரும், ஆனா வராது.
துலாம் ராசிக்காரர்கள் வந்து அவங்க யாராவது உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்க கையை அவங்க மேலே தொட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து வியாதியெல்லாம் போயிடும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
உடம்பு சரியில்லைன்னா ஏதாவது ஆஸ்பத்திரி போனீங்கன்னா நர்ஸ்கிட்ட கேளுங்க, நீங்க என்ன ராசி, துலாம் அப்படின்னா மாத்திரை எடுத்து கொடுங்க.
இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பாளா?
நம்மளோட போன்ல இருக்கிற பிளாக் லிஸ்ட் நம்பர்ஸ் மோஸ்ட்லி விருச்சக ராசிக்காரங்களா தான் இருக்கும்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
நீ ஒரு நல்லது நடந்தாலும் அதை சொல்லிட்டே காட்டுவாங்க, கெட்டது நடந்தாலும் சொல்லி காட்டிட்டே இருப்பாங்க.
நோ முத்துண்ணா, இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும்.
மேஷ ராசி இப்போ மற்ற ராசிக்காரங்க ஒரு கால் பண்றாங்க, எடுக்கலைன்னா விட்டுருவாங்க. ஆனா மேஷ ராசிக்காரங்க கால் பண்ணலன்னா திருப்பி கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
நான் மேஷ ராசி தான். நான் வர காலே எடுக்க மாட்டேன், நானும் யாருக்கும் கால் பண்ண மாட்டேன்.
லவ் மேட்ரா கவலையே படாதீங்க, காதலுக்காக உயிரே கொடுத்து.
விருச்சக ராசிக்கு இந்த 2024 நல்ல யோகமான வருடமா இருக்க போது.
எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா, நீங்க வேற ஏன்டா சும்மா இருங்கடா.
திருமணம் கை கூட போது, பார்ட்னர்ஷிப்போட ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணம் மேலோங்க போகுது சார்.
பின்றியடா, எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
கல்யாணம் ஆனா 6 மாசத்துக்குள்ள கல்யாணம் கன்சீவ் ஆயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஸோ அப்படி கன்சீவ் ஆனா
குழந்தை பிறக்கும்.
குரு பார்வை மேல போகுது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
மிதுனத்திற்கு எப்படி இருக்கும்?
பிசினஸ்ல அதிகமான லாபங்கள் வரும்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
மேஷத்திற்கு எப்படி இருக்கும்?
வெளிநாட்டு யோகம் இந்த வாட்டி கண்டிப்பா இருக்கும். அவங்க இருக்க
தனுசுக்காரங்களுக்கு இப்போ புது ஆஃபர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை. அடமொழி இல்லாத ரவுடி எங்கடா இருக்கான் உலகத்துல? Follow me.
Love கூட செட்டாவே ஆகாது சார். அப்படியே அப்படி ராசியை போய் எல்லாரும் இப்படி சொல்றாங்க.
நினைச்சது இல்லண்ணே.
சிம்மத்துக்கு திடீர் அதிர்ஷ்டம் காணப்படும்.
என்னையா ஓவரா பேசுறான தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
அதனால பணம் விஷயத்துல திடீர்னு ஒரு ஜாக்பாட் வரும்.
ஒரு புது செல்லு மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
மகரம்
அடுத்த 2024ல அவங்க சொல்லி அடிக்கலாம் வந்து அவங்களுடைய கேரியர் வைஸ் growth அப்படிங்கிறது வந்து நிச்சயம்.
ஒர்த்து ப்ரோ, நல்லா இருந்தது ப்ரோ.
நிச்சயமா மகரத்துக்கு வந்து ஒரு அவங்க வந்து ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வருஷம் ஃபேவரபிளா இருக்கு.
ஃபேவரபிளா இருக்கு.
மகருக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச தானே எனக்கு நிம்மதியாகுது.
மகரத்துக்கு புது வீடு வாங்குறது, அதே மாதிரி வெளிநாடு போகிறது, அதே மாதிரி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.